ஒரு முறை தான் வாழ்கிறேன், முழுமையாக வாழுவேன். உயிர்த்தெழுந்த இயேசுவை நான் உலகிற்கு காட்டுவேன். ஒரு முறை தான் வாழ்கிறேன், முழுமையாக வாழுவேன். உயிர்த்தெழுந்த இயேசுவை நான் உலகிற்கு காட்டுவேன். ஒரு முறை தான் வாழ்கிறேன். அற்பகால ஜீவியத்தை வெகுமதியாய் பெற்று கொண்டேன். அலட்சியமாய் செலவு செய்ய அனுமதிதான் எனக்கு இல்லை. அற்பகால ஜீவியத்தை வெகுமதியாய் பெற்று கொண்டேன். அலட்சியமாய் செலவு செய்ய அனுமதிதான் எனக்கு இல்லை. ஒரு முறை தான் வாழ்கிறேன், முழுமையாக வாழுவேன். உயிர்த்தெழுந்த இயேசுவை நான் உலகிற்கு காட்டுவேன். ஒரு முறை தான் வாழ்கிறேன். கூடார வாழ்க்கை இது, அந்நியன் போல் வாழ்ந்திடுவேன். ஒட்ட வரும் பாவத்தையும் ஒரு மூச்சாய் ஒதுக்கி வைப்பேன். கூடார வாழ்க்கை இது, அந்நியன் போல் வாழ்ந்திடுவேன். ஒட்ட வரும் பாவத்தையும் ஒரு மூச்சாய் ஒதுக்கி வைப்பேன். ஒரு முறை தான் வாழ்கிறேன், முழுமையாக வாழுவேன். உயிர்த்தெழுந்த இயேசுவை நான் உலகிற்கு காட்டுவேன். ஒரு முறை தான் வாழ்கிறேன். கிறிஸ்துவின் மேல் கண் பதித்து பொறுப்போடு முன் நடப்பேன். இதயமதில் தொழுது கொண்டு பூரிப்போடு வாழ்ந்திடுவேன். கிறிஸ்துவின் மேல் கண் பதித்து பொறுப்போடு முன் நடப்பேன். இதயமதில் தொழுது கொண்டு பூரிப்போடு வாழ்ந்திடுவேன். ஒரு முறை தான் வாழ்கிறேன், முழுமையாக வாழுவேன். உயிர்த்தெழுந்த இயேசுவை நான் உலகிற்கு காட்டுவேன். ஒரு முறை தான் வாழ்கிறேன்.